வணக்கம். Electronics training in Tamil, electronics training in Tamil சேனலில் இன்றைக்கி நான் பார்க்குற வீடியோ சினி பிராண்ட் கம்பெனியினுடைய class D amplifier, 800 watts amplifier, left right 220 220 watts, sub 350 watts power உள்ள பக்கா பெர்ஃபார்மன்ஸ் இருக்கக்கூடிய ஒரு மாடல் காம்பேக்டாக இருக்கும். ஏற்கனவே சொல்லியிருக்கோம், ஒரு 800 வாட்ஸ் ஒரு ஆம்பிளிஃபையர் அப்படின்னா பெரிய சைஸில் இருக்கும், பெரிய டிரான்ஸ்ஃபார்மர் இருக்கும். அதெல்லாம் எதுவுமே தேவையில்லை. இனி வரக்கூடிய காலகட்டங்கள் எல்லாமே கிளாஸ் டி ஆம்பிளிஃபையர் தான். டிஜிட்டல் எலக்ட்ரானிக்ஸ், டிஜிட்டல் வேர்ல்டு இனிமேல் நம்ம சந்திக்க போகிறது ஃபுல்லாகவே. ஏன்னா நம்ம வரக்கூடிய ஆடியோ எல்லாமே டிஜிட்டல் ஆடியோஸ். நான் பார்க்கக்கூடிய எல்இடி டிவியில் வரக்கூடியது புறவே ஒரு செட்டாப் பாக்ஸு எல்லாத்துலேயுமே டிஜிட்டல். அந்த டிஜிட்டலை முழுமையாக நம்ம கேட்கணும். அதனுடைய ஈவன் ஒரு சிங்கிள் சிங்கிள் டீட்டெயில்ஸும் பெர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்கணும் அப்படின்னா நம்மகிட்ட நல்ல ஒரு ஆம்பிளிஃபையர் வேணும். ரொம்ப விலை ஜாஸ்தி இல்லை, ரொம்ப குறைவான விலையில் லாஸ்ட் கிளாஸில் காமிச்சிருக்கேன். ஒரு MT21 class D amplifier, அப்படியே பிளாக் டயக்ராம் உன்னோட. ஓகே, அடுத்தது ZK BT21, அப்புறம் CA3169, அடுத்து AS21 அப்படிங்கிற மாடல், அது 800 வாட்ஸ் பவர். இப்போ பார்த்துட்டிங்களே, இது 800 வாட்ஸ் பவர். இதில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னா அதை விட அப்படின்னு கேட்டால், AS21 model வந்து கேட்டிங்கன்னா அதில் வந்து உங்களுக்கு குறைஞ்சது 18 வோல்ட் டிசி இன்புட் கொடுக்கணும். மேக்ஸிமம் 36 வோல்ட் கொடுக்கலாம். ஆனால் இதில் வந்து ஒரு 12 வோல்ட்லேயே ஒர்க் பண்ணும். ஆம்பியர் இருக்கணும், ஃபுல்லாகவே இருக்கணும். அப்போ 12 வோல்ட் இருக்கிறனால வீட்டுக்கும் உள்ள வெஹிக்கிள்ஸ் எது இருந்தாலும் நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப காம்பேக்ட் டிசைன், டாப்பில் ஒரு லிட்டு ஒன்று, பாட்டம் ஒரு லிட்டு இருக்கும். சில்வர் கோட்டேடு நாப் இருக்குது. இதில் இருக்கிற கண்ட்ரோல் எல்லாமே fine control, imported control, dust உள்ளே போகாது, கரகரன்னு சத்தம் எதுவும் நாய்ஸ் வராது. போதாக்குறைக்கு இதில் யூஸ் பண்ணக்கூடிய ஐசி என்ன, இந்த மாடலில் யூஸ் பண்ணுற ஐசி வந்து TBA 3251, 3251 last கிளாஸில் காமிச்சிருக்கேன், 3251. ஓகே, ரொம்ப நல்ல ஒரு ப்ரீமியம் குவாலிட்டி இருக்கக்கூடிய ஒரு டெக்சாஸ் இன்ஸ்ட்ருமெண்ட்டுடைய ஐசி, கிளாஸ் டி, நல்ல பெட்டர் பெர்ஃபார்மன்ஸ் இருக்கும். கரண்ட்டு கம்மியாக எடுக்கும், ஹீட் ஆகாது. முதல்ல அது ரொம்ப முக்கியம். இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்த ஆம்பிளிஃபையர் எல்லாமே linear power supply, linear IC தான் யூஸ் பண்ணியிருப்போம். ஆனால் அப்படி இல்லை, இது நல்ல குவாலிட்டியாக அவுட்புட் வரக்கூடியது. ஸ்டீரியோ அண்டு மானோ, இதுதான் இந்த போர்டு. TBA 3251 IC. இது வந்து ஸ்டீரியோ அவுட்புட், இதே ஐசிலே மானோ. ஸோ ரெண்டு ஐசி இந்த போர்டில் இருக்குது. பக்கா ஹீட்சிங் இருக்குது. உள்ள ஒரு சைலண்டாக ரொட்டேட் பண்ண ஃபேன், எவ்வளோ 10 மணி நேரம் ஓடினாலும் எந்த ஒரு நாய்ஸும் வராது, அந்த அளவுக்கு கிளியராக இருக்கும். Super performance. நான் பாருங்கள், 12 வோல்ட்டு 5 ஆம்பியர் அடாப்டர் தான் கொடுத்துருக்கேன். ஒரு வேளை ஃபங்க்ஷன் ஆகுதா இல்லையான்னு பார்க்கலாம். கொடுத்து வச்சுருக்கேன். பவர் ஆன் பண்ணேன்.
பவர் ஆன் பண்ணிட்டேன். இந்த ஒரு ப்ரோமோட் மியூசிக் ஒன்று வரும். ஓகேங்களா? ப்ளூடூத் என்கேஜ் பார்க்கலாம். ப்ளூடூத் கனெக்டிவிட்டி பண்ணுறேன். இதை வால்யூமு, இது வந்து left right treble and bass, சப்போட வால்யூம், சப்போட frequency control. So super performance இருக்கும். நான் ஒவ்வொரு வீடியோவில் சொல்லியிருக்கோம். இந்த கிளாஸ் டியில் உங்களுக்கு எவ்வளோ வோல்ட்டுன்னு உங்களுக்கு கொஞ்சம் டவுட்டாக இருந்ததுன்னா செக் பண்ணி பார்த்துக்கலாம். பவர் ஆன் பண்ணிக்கிறேன். இந்த மல்டிமீட்டர் வேணாலும் எங்கிட்ட இருக்குது, வேணால் வாங்கிக்கலாம். இப்போ பார்க்கலாம், செக் பண்ணி பார்க்கலாம். ப்ளஸ் மைனஸ் 12 வோல்ட், 12.12 வோல்ட்டில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கு. ஓகேவா? பெர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்குது. எல்லாமே ட்ரிபிள் பேஸ் எல்லாம் வருது. ஆனால் பஞ்ச் வருதா அப்படின்னு கேட்டால் வரல. ஏன்னா இதில் 12 வோல்ட்டு தான் கொடுத்துருக்கோம். சரி, இந்த யூனிட்டில் 12 எடுத்துடலாம். எடுத்துகிட்டு 24 வோல்ட்டு 20 ஆம்பியர் கொடுத்து பார்க்கலாமா? பாஸ் பட்டன் ப்ரெஸ் பண்ணிடுறேன். இப்போ பார்க்கலாம். ஸோ நான் பவர் ஐசோலேட் பண்ணிடுறேன். இந்த யூனிட் எடுத்துடுறேன். ஓகே, இந்த யூனிட்டை எடுத்துகிட்டு பாருங்கள், இப்போ என்ன பண்ணுறேன்னு பாருங்கள். இப்போது இந்த பவர் பேக், ஓகே, இது இருக்குது. ஃபேன் அட்டாச்சு. இது வந்து 24 வோல்ட்டு 20 ஆம்பியர். ஆம்பியர் அதிகமாக இருந்தால் தப்பு இல்லை, வோல்ட்டு கரெக்டாக இருக்கணும். இது 36 வோல்ட் வரைக்கும் கொடுக்கலாம். பாருங்கள், நான் ஏற்கனவே ஒரு இந்த இடத்துல கொடுத்துருக்கேன். இது ஃபேஸ் நியூட்ரல் இன்புட்டு, இது ப்ளஸ்ஸு மைனஸ் அவுட்புட்டு. ஓகே, இப்போ என்ன பண்ணுறேன், இந்த அவுட்புட் இருக்குது, இந்த பின்னு, இந்த பின் மூலிமா நான் இதில் கனெக்ட் பண்ணிடுறேன். இப்போது கனெக்ட் பண்ணிட்டேன், ஜஸ்ட் 5.5 mm ஜாக் மூலிமா. ஓகே, பவர் ஆன் பண்ணலாம். நான் அதுக்கு ஃபஸ்ட்டு அதுக்கு முன்னாடி வந்து நான் இது பேர் பண்ணிக்கிறேன். மொபைல் ஃபோனில் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சரி, பவர் ஆன் பண்ணுவோம். பவர் ஆன் பண்ணிட்டேன். ஃபேன் ரொட்டேட் ஆகுது. ஓகே, லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இந்த ஃபேன் வந்து அப்படியே ஆஃப் ஆயிரும். ரொட்டேட் ஆகுது இல்லையா? நான் லாங் ப்ரெஸ் பண்ணுறேன், பாருங்கள், ஆஃப் ஆயிடுச்சு. ஃபேன் வந்து ஆஃப் ஆயிடுச்சு. மறுபடியும் ஆன் ஆகணுன்னா மறுபடியும் ப்ரெஸ் பண்ணணும். ப்ரெஸ் பண்ணால் ஆன் ஆயிரும். Okay, power on and off இதுலேயே இருக்குது. பாட்டு படிக்கும் பொழுது பாஸ் பட்டன் அமுத்தினா அமுத்தலாம். நான் ஒரு பார்க்கலாம்.
மெல்ல கூட்டுறேன், வால்யூம் கூட்டுறேன். டேபிள் ஃபுல்லாகவே அதிருது, அந்த அளவுக்கு வால்யூம் வருது. ஓகே, இது சப்போட வால்யூம், இது குடிக்கலாம். இன்னொரு சாங், வால்யூம் கூட்டுறேன். ஸோ பெர்ஃபார்மன்ஸு பக்காவாக இருக்குது. ஓகேவா? இப்போது இது ஓகே. பாஸ் பட்டன் ப்ரெஸ் பண்ணிடுறேன். ஓகே, பின் ட்ராப் சைலண்ட் இருக்கும். ஸோ பக்கா குவாலிட்டியோட ஒரு அவுட்புட் வருது. காரணம் இந்த power supply. So 24 volt, 5 ampere இருக்குது, 10 ஆம்பியர் இருக்குது, 20 ஆம்பியர் இருக்குது, இப்படி எல்லாமே இருக்குது. நமக்கு என்ன வேணுமோ அதை யூஸ் பண்ணிக்கலாம். சரி, இப்போது நான் இந்த நாப் போடல, சும்மா டெமோக்காக பிரிச்சிருக்கேன். ஓகே, சரி, இப்போ இந்த மாடல் இருக்குது. பட் இதில் என்ன பண்ணியிருக்கு சொல்லியிருக்கேன், உங்களுக்கு ப்ளூடூத் ரிமோட்டை கனெக்டிவிட்டி ஆகும். இது ஒரு ஆப் ஒன்று டவுன்லோட் பண்ணால் போதும், சினி ஆப்பு டவுன்லோட் பண்ணிங்கன்னா அதில் என்ன பண்ணலாம், கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு 4 யூனிட் வீட்டில் ஒவ்வொரு இடத்துலையும் இல்லை உங்கள் ரெஸ்டாரண்ட்டில் ஒவ்வொரு இடத்துலையும் வச்சுட்டு அதை எது வேணுமோ அந்த மாடலை நீங்கள் ஆன் பண்ணலாம், பாட்டு கேட்கலாம், கேட்க வைக்க முடியும். சரி, அதெல்லாம் வேண்டாம், நமக்கு அதெல்லாம் அந்த ஆப்பில் டவுன்லோட் பண்ண முடியாது, கொஞ்சம் அதெல்லாம் புரியல அப்படின்னு இருக்கிறம்போது நாம் சிம்பிளாக என்ன பண்ணலாம்னு எக்ஸ்டர்னலாக ஒரு ப்ளூடூத் மாடல் ஒன்று ஆட் பண்ணலாம். இப்போது பார்க்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு ப்ளூடூத், ஒரு G star கம்பெனியுடைய ப்ளூடூத் மாடல் ரன் ஆகிட்டு இருக்குது. நான் இதில் வச்சிட்றேன், நான் கனெக்ஷன் கொடுக்குறேன். பாருங்கள், இது வந்து ஒரு பக் கன்வெர்ட்டர். இந்த பக் கன்வெர்ட்டருடைய ஒர்க் என்னென்னா, சப்போஸ் 24 வோல்ட்டோ 36 வோல்ட்டோ கொடுத்தீங்கன்னா இந்த மாடலுக்கு 5 வோல்ட் வரணும். அந்த 5 வோல்ட்டுக்காக இது கொடுத்துருக்கேன். இப்போ இந்த மாடல் எல்லாமே எதாவது கொடுத்தீங்கன்னா இந்த மாடல் இம்மிடியட்டாக ஃபெயிலியர் ஆயிரும். ஓகே, சரி, இப்போ பார்க்கலாம். இதை எடுத்து வச்சிடலாம்.
இப்போ என்ன பண்ணோன்னா இது ப்ளஸ் மைனஸ் இதில் இன்புட் கொடுக்கலாம் இந்த கனெக்டர் மூலிமா. அப்போ எவ்வளோ வோல்ட் வருது அப்படிங்கிறதையும் நம்ம செக் பண்ணிடலாம். ஓகேவா? Electronics training in Tamil, electronics training in Tamil மூலிமா online training கொடுத்துட்ருக்கோம். ஆன்லைனில் basic electronics level 1, level 2, CRT TV, cellphone training, LCD LED TV training, 5.1 home theatre assembling and trouble shooting, UPS, inverter, emergency light, induction stove, all SMPS. உங்களுக்கு எந்த கோர்ஸ் வேணுமோ அந்த கோர்ஸை நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேவா? இன்ட்ரெஸ்ட் இருக்கணும். படிப்பு இல்லாட்டியும் பரவாயில்ல, படிச்சிருந்தால் நல்லது. ஓகேவா? இப்போ நான் பவர் ஆன் பண்ணுறேன். பாருங்கள், இந்த மாடுலில் இந்த இண்டிகேட்டர் எரியுது, எரிஞ்சிட்ருக்கு. அவுட்புட் வருது, இதில் ரெட் லைட் எரிஞ்சிட்ருக்கு. இப்போ பார்க்கலாம். இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன், இந்த மாடுலை நம்ம ரிமோட்டாக மாற்ற முடியுமா? இப்போ எஃப்எம் வேணும்னு கேட்குறாங்க சில பேர் இல்லையா? அவங்களுக்காக வேண்டி இந்த இன்புட்டு நான் பவர் ஆஃப் பண்ணிட்டு இன்புட் கொடுக்குறேன். இப்போது ஓகே, பவர் ஆன் பண்ணிடுறேன். இப்போது வால்யூம் வந்து நான் கொடுக்குறேன். ஓகேவா? பாருங்கள், இது ஆட் பண்ணிட்டேன். இப்போ என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு சொன்னால், இந்த பவர் இன்புட் இருக்கு இல்லையா, நான் எடுத்துட்றேன். மறுபடியும் வந்து சினி சாங் இருக்குது. ஓகே ஓகே, வால்யூம் ஃபுல்லாக குறைச்சிக்கிறேன், ஏன்னா அந்த சாங் வெளியே கேட்கக்கூடாது. எஃப்எம் அடுத்த சேனல் எல்லாத்துலேயுமே சினி சாங்காக இருக்குது. ஒரு கொஞ்சம் ஒரு செகண்ட் வெயிட் பண்ணலாம்.
கேன்சர் ட்ரீட்மெண்ட் இனி எல்லாருக்கும்.
இப்போ பார்க்கலாங்களா?
கேன்சருக்கு நல்ல answer Gem cancer centre, Ramanathapuram, Kovai.
இப்போ ஆடியோ, அதனால் எந்த கம்மியும் இல்லை. volume வச்சுக்கலாம். நான் volume rice பண்ணுறேன்.
So we am back to back.
91.9.
Suryan back to back songs. Back to back songs.
வழங்குவோர்
சமையல் பிடிக்கும்னா கட்டாயமா சக்தி மசாலாவும் பிடிக்கும்.
பாருங்கள்,
சக்தி மசாலா.
பேஸ் மட்டும் வால்யூம் கூட்ட முடியும், குறைக்க முடியும். வால்யூம் குறைச்சிட்றேன். சப்பு ஸ்டீரியோ தான், பட்டு ஸ்டோன் மாறுது. பேஸு குறைக்க முடியும். ஓகே, ஸோ நல்ல குவாலிட்டியான ஒரு ஆடியோ எஃப்எம்மில் நம்ம கேட்க முடியும். நாம் இதை ஒரு பவர் ஆம்பிளிஃபையராக யூஸ் பண்ணிக்கலாம். எக்ஸ்ட்ரா என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா ஒரு பக் கன்வெர்ட்டர் 5 வோல்ட்டுக்காக மாடுல் ப்ளஸ் இந்த யூனிட் கொடுத்துருக்கோம். இதன் மூலிமா என்ன பண்ணலாம் அப்படின்னா நமக்கு விருப்பமான பாட்டை நாம் இந்த பென்ட்ரைவுக்கு பதிலாக இதில் இருக்கிற பென்ட்ரைவே யூஸ் பண்ணிக்கலாம். டிஎஃப்டி கார்டு யூஸ் பண்ணிக்கலாம். வேறு ஏதாவது ஆக்சிலரி இன்புட் இருந்தாலும் இந்த இன்புட்டில் கொடுத்து ஏக் செலக்ட் பண்ணிக்கலாம். நம்ம விருப்பமான எஃப்எம் ஸ்டேஷன் எல்லாமே நம்ம 2.1 800 வாட்ஸ் பவரில் நல்ல குவாலிட்டியாக சாங் கேட்க முடியும். ஓகே, கூடவே என்ன ஆகுது, இந்த டோட்டல் செட்டிங்ஸ் எல்லாமே நான் ரிமோட்டில் வந்த அந்த கிட்டு ரிமோட் கிட்டாக மாறிடுது. அப்போது MT21 அந்த மாடலாக இருந்தாலும் சரி, ஓகே, BT21 மாடலாக இருந்தாலும் சரி, 31691 இருந்தாலும் சரி, இல்லை AS21 இருந்தாலும் சரி, இப்போ நான் பார்த்துட்ருக்கிற XYS 350 இந்த மாடலாக இருந்தாலும் சரி, எல்லாத்தையும் நாம் என்ன பண்ணலாம், சிம்பிளாக ஒரே ஒரு மாடுலை ஆட் பண்ணி நம்ம ரிமோட் கிட்டாக மாற்றிக்கலாம். ஓகே, வால்யூம் இருக்கா?
8.25 லட்சத்துல இருந்து ஆரம்பம். கூடவே 70,000 வரைக்கும் ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட்டும் இருக்கு. மேலும் ஸ்கோடா குஷாக் காருக்கு 2.3 லட்சம் வரைக்கும் ஆஃபரும் தராங்க.
விவரங்களுக்கு S7 cars, Salem, Namakkal, Erode மற்றும் Hosur. Call 8740085555. TNC apply.
நம்ம ஹலோ எஃப்எம் 92.7 4 மணி வாலு. இந்த ஒரு மணி நேரத்தை இணைந்து வழங்குவோர் அதிக சுவை, அதிக மென்மை, அதிக உபரி நல்லா பெல்லா பிராண்ட் ஸ்பெஷல் நெய் கிச்சடி பொன்னி அரிசியை வாங்கி ருசித்திடுங்கள். ஸ்கில்ஃபுல் இன்ஜினியரிங் டிகிரி படிக்க சிறந்த கல்லூரி Namakkal Selvam college of technology autonomous. உங்கள் Erode care 24 hospital.
Pass button press பண்ணியிருக்கேன். எப்படி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் இருக்குது பாருங்களேன். பின் ட்ராப் சைலண்ட் பக்காவாக இருக்குது எஃப்எம்லேயே. ஸோ நாம் டிஜிட்டலாக இருக்கிற எல்லா ஆடியோவையுமே பெர்ஃபெக்டாக ரசிக்கிறதுக்கு ஒரு அருமையான மாடல், சூட்டபிளான ஒரு பவர் சப்ளை, சூட்டபிளான ஒரு ஸ்பீக்கர், ஊஃபர், எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஒருவேளை 3-வே சிஸ்டம் உங்கள்கிட்ட இருக்குது, வித் நெட்ஒர்க்கோடு இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன்.
அதாவது ஒரு டியூட்டர், மிட்ரேஞ்சு, ஒரு ஊஃபர் அல்லது ஸ்பீக்கர், அந்த பாக்ஸ் இருந்தால் கூட அதுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்க முடியும். மறுபடியும் பாக்ஸ் ரிலீஸ் பண்ண.
பால்கோவாவா?
இல்லைங்கண்ணா, சூடா இருக்கான்னு கேட்டோம்.
கடாயில கையை விட்டு பாருவே, சூடா இருக்கான்னு.
சரி.
எட்டி பார்க்காதடா, பஜ்ஜிக்காக வெட்டின வாழைக்காய் வெளியே கிடக்குன்னு தூக்கி உள்ள போட்டுற போறாங்க. பஜ்ஜி எடுத்துக்கிட்டுமா?
எடுத்துக்கப்பா, இதுக்கெல்லாம் ஆள் வச்சு எடுத்து கொடுப்பாங்க.
என்ன ரொம்ப மரியாதையா பேசுறாரு.
பசிக்கு பஜ்ஜி வாங்கி.
ஸோ ரொம்ப வால்யூம் லெஸ் பண்ண கூட கிளியராக இருக்கும். ஓகே
வரும் சனிக்கிழமை மதியம் 2 மணிக்கு தமிழன் திரைப்படத்தின் ஒளிச்சித்திரம்.
ஓகே, இப்போ நான் உங்களுக்கு என்ன சொல்லியிருக்கேன் அப்படின்னா, இந்த சிஸ்டத்தை பற்றிய டீட்டெயில்ஸ், பெர்ஃபார்மன்ஸு எப்படி ரிமோட்டாக கன்வெர்ட் பண்ண சொல்லியிருக்கேன். நீங்களும் ஒரு சர்வீஸ் இன்ஜினியராக ஆகணும் அப்படின்னா ரொம்ப சிம்பிள். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வீட்டில் இருந்துகிட்டே எலக்ட்ரானிக் சம்மந்தப்பட்ட அனைத்து தொழில்நுட்பங்களையும் எந்த விதமான ஒளிவு மறைவும் இல்லாமல் கற்றுக்கொள்ள முடியும். நிறைய பேர் படிச்சுட்டு இருக்காங்க, நீங்களும் படிங்க. ஃபியூச்சர் எலக்ட்ரானிக்ஸ் தான். ஏன்னா நம்மளை சுற்றி நிறைய எலக்ட்ரானிக் ப்ராடக்ட் இருக்குது. நீங்கள் சர்வீஸ் கற்றுட்டிங்கன்னா ஃபியூச்சர் நல்ல ஸ்ட்ராங்கான பேஸில் இருக்கும். Thanks for வாட்சிங் this video. நாளைக்கு இன்னொரு கான்செப்ட், இன்னொரு வீடியோ பார்க்கலாம்.